அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் திரையுலக ஆளுமைகள் மற்றும் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் அண்ணன் சீமானன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது முன்னெல்லாம் சொல்லுவாங்க மெயின் நடிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, எங்களை மாதிரி நடிகர்களை சைடு ஆக்டர்னு சொல்லுவாங்க. சைடில் உட்காந்துருந்தேன், திடீர்னு ஞாபகம் வந்து கூப்பிட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற இந்த படத்தை வந்து வெளியில உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகின்ற தெரியப்படுத்துகின்ற அத்தனை பத்திரிகை துறை நண்பர்கள், என்னுடைய அன்புக்குரிய அனைத்து அனைவரையுமே என்னுடைய குடும்பம் சார்பாக வருக வருக என்று வரவேற்று, திடீர்னு என்ன பேசுன்னு தெரியல, ஏன்னா நான் வந்து பேச்ச கேட்கறதுக்காக வந்திருக்கேன். இது எங்க ஃபேமிலி அந்த மாதிரி. இசக்கி அண்ணா வந்து ஒரு அசாத்தியமான ஒரு ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு, ரொம்ப தைரியமா பண்ணியிருக்காரு. நிறைய சம்பவங்கள் படம் வெளியே வந்தா நிறைய விஷயங்கள் பேசப்படும். அது என்னன்னு ட்ரைலர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லை, நாங்கள் இந்த படத்தில் நான் வந்து ஒரு போலீஸ் கேரக்டராக பண்ணியிருக்கேன். ஒரு துப்பறிகிற விஷயத்துல ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது ரொம்ப என்ன சொன்னோம்னா, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கமலஹாசன் சாருடைய அன்புக்குரிய ஒரு அண்ணன் நம்ம எம் எஸ் பாஸ்கரனோட சேர்ந்து நடிக்கும் போதெல்லாம் ஒரு ஃபாதர் கேரக்டர்ல ரொம்ப கலக்கியிருக்காரு. ஒவ்வொரு வசனமும் ரொம்ப அனுபவபூர்வமான ரொம்ப அசாத்தியமான நல்ல நல்ல டைலாக்லாம் இருக்கு இந்த படத்துல. நிறைய கட்டு கொடுத்து வந்திருக்குது, நிறைய கட்டு சென்சாருக்கு பிறகுதான் அந்த படம் வந்திருக்குது. நான் வந்து எனக்கு ஒரு சந்தோஷமா ஒரு விஷயம் இருந்துச்சு. அதுக்கப்புறமே என்னை வந்து ரொம்ப கவலைக்குள்ள செய்த ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, Thug life வர அன்னைக்கு தான் அது அடுத்த நாள் வந்து நம்ம படமும் வருது பரமசிவன் பாத்திமான்னு சொன்னா, நான் வந்து குரூப்ல என்ன பண்ணேன், அந்த ஃபேஸ்புக்ல எல்லாம் கமல் வெர்சஸ் விமல் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டேங்க. உடனே உங்களுக்கு நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க வெளியில, ரெண்டு தரப்புலையும் தேடுறாங்க உங்களை அப்படின்னு சொல்லி. அச்சோ, நம்ம வேற மானசீக குருவாச்ச கமல் சார் என்னையா அது பேசிக்கிருக்க அப்படின்ட்டு நிறைய அந்த போஸ்டர் போட்டுட்டு எடுக்கலாமா வேண்டாமான்னு ரெண்டு நாளெல்லாம் யோசிச்சா சரி இருக்கட்டும்னு விட்டுட்டேன். குரூப்லையும் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ படம் வந்ததுக்கு பிறகும் பேச வைக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இந்த படத்துல இருக்குது. அதை பத்தி நிறைய பேர் இங்க பேசுவாங்க. என்னை மேடையில் அழைத்து என்னை வந்து கௌரவப்படுத்திய என்னோட குடும்பத்துக்கு நன்றி சொல்லிக்கிறேன் எஸ்கே கார்கன் சாருடைய. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு ரொம்ப நாள் கழிச்சு என்னுடைய டிஓபி சார் சு சுகுமார் சார், சுகுமாரும் சுகுமாரும் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க சேர்ந்து, அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதனால வந்து உண்மையிலேயே அவர் வந்து வெறும் சினிமாட்டோகிராஃபர்னு நினைக்காம நடிப்புலையும் அவர் பட்டையை கிளப்பியிருக்காரு இந்த படத்துலன்னு சொல்லணும். என்னோட என்னோட சேர்ந்து நடிச்சிருக்க என்னுடைய நண்பர் ஆறுபாலா அவர்களும் அதில் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு அதாவது வாய்ப்பு கொடுக்கும்போது தான் அவங்களுடைய இன்னொரு பரிமாணமும் தெரியும். அப்படிப்பட்ட நிறைய விஷயங்களை ரொம்ப தைரியமா பண்ணியிருக்காரு. நிறைய நிறைய வாய்ப்பு கொடுத்து நம்ம இசை காரணம் அவர்களுக்கு படக்குழு சார்பாக அவங்களுக்கு நன்றியையும் வந்திருக்கு உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு thank you so much. நன்றி, வணக்கம். நன்றி.